ஓம் சுவாமியே சரணமையப்பா. அருமையான பாடல், தொடர்ந்து கேளுங்கள். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். அணிந்தேன் அணிந்தேன் மாலணிந்தேன், ஐயனை காண மாலணிந்தேன். இருந்தேன் இருந்தேன் விரதருந்தேன், ஐயனை காண விரதருந்தேன். நிமிடம் போனது மணி துளி போனது, ஐயனை நினைத்தே வாழ்ந்திருந்தேன். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். நாட்கள் போனது கிழமையும் போனது, ஐயனை காண துடித்திருந்தேன். மாதம் போனது வருடம் போனது, ஐயன் நினைப்பில் மூழ்கியிருந்தேன். காண துடிக்கிறேன் ஐயப்பனே, கண்டு மகிழ்கிறேன் ஐயப்பனே. பேச துடிக்கிறேன் ஐயப்பனே, பேசி மகிழ்கிறேன் ஐயனிடம். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். உருகி உருகி எழுதுகிறேன், தெரிந்த மட்டும் எழுதுகிறேன். எதுகை மோனை சாந்தமில்லை, ஐயப்பன் அருள் மட்டும் எனக்கு உண்டு. கோடி கோடி பேர் பார்க்க சென்றாலும் எனக்கு தரிசனம் தந்திடுவ. ஐயப்பன் நினைப்பிலே உயிர் வாழும் அதி தீவிர பக்தியானேன். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். குடும்பம் பற்றி நினைக்கவில்லை, ஐயப்பன் என்னிடம் இருப்பதனால். எது செய்தாலும் அவரிடம் கேட்டேன், என்ன செய்தாலும் அவரிடம் சொல்வேன். ஐயப்பன் தொலைவில் இருக்கிறார் என்று மட்டும் ஒரு நாளும் ஒரு நொடி நினைக்கவில்லை. கூட இருக்கார் என் கூட இருக்கார், ஒவ்வொரு வினாடியும் நினைத்திருந்தேன். ஒவ்வொரு நாளும் ஐயனுக்கு படையல் போட்டு காத்திருந்தேன். சொன்னேன் சொன்னேன் சரணம் சொன்னேன், நூத்தி எட்டு சரணம் சொன்னேன். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயனை காண தவம் செய்தேன். அணிந்தேன் அணிந்தேன் மாலணிந்தேன், ஐயனை காண மாலணிந்தேன். கேட்டேன் கேட்டேன் ஐயனிடம் கேட்டேன், ஒவ்வொரு நொடியும் நினைத்திருக்க. வாழ்ந்தேன் வாழ்ந்தேன் நானும் வாழ்ந்தேன், ஐயப்பன் நினைப்பிலே வாழ்ந்து வரேன். செய்தேன் செய்தேன் தவம் செய்தேன், ஐயப்பனை காண தவம் செய்தேன். அணிந்தேன் அணிந்தேன் மாலணிந்தேன், ஐயப்பனை காண மாலணிந்தேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா. D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். ஐயப்பனுடைய புது பாடலுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.